வணக்கம் friends, welcome back to Shining Star channel. புண்களை ஆற்றும் பிண்ணாக்கு கீரையின் மருத்துவ நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பிண்ணாக்கு கீரை செங்குத்தாக வளரும் ஒரு தாவரமாகும். இது மிகவும் செழித்து கிளையாக சுமார் ஒன்றரை மீட்டர் உயரம் வளரும். புண்ணாக்கு கீரை என்று அழைக்கப்படும் இது சில நேரங்களில் சணல் இழைகளுக்கான முதன்மை ஆதாரமாகவும் உள்ளது. நார் உற்பத்திக்காக வளர்க்கப்பட்டால் இது நாலு மீட்டர் உயரம் வரை எட்டும். இதன் ஆணிவேர் உறுதியாக தண்டை தாங்குகிறது. இதன் தண்டு மங்கலான சிவப்பு பழுப்பு கலந்த பச்சை நிறத்தில் இருக்கும். இதன் இலைகள் ஆறு முதல் பத்து சென்டிமீட்டர் நீளமும் இரண்டு முதல் நான்கு சென்டிமீட்டர் அகலமும் இலை விளிம்புகள் ரம்பப்பல் வடிவாக இருக்கும். நிறைய வகையான கீரைகள் இருந்தாலும் ஒரு சில கீரைகளை நாம் அதிகமாக பயன்படுத்துகிறோம். கிராமங்களில் பல வகை கீரைகள் இருந்தாலும் அதில் ஒன்றுதான் இந்த பிண்ணாக்கு கீரை. இதனை சாப்பிடுவதால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் பலன்கள் ஏராளம். நம் வீடு சுற்றுப்புற பகுதிகளில் தேள், பூரான், தேனீ, விஷவண்டுகள் ஆகியவற்றினால் கடிபட்ட நபர்களுக்கு இந்த பூச்சிகளின் நச்சு இரத்தத்தில் கலந்து ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். இந்த பிரச்சனை நீங்கவும் விஷம் பரவாமல் தடுக்கவும் பிண்ணாக்கு கீரையை பக்குவம் செய்து சாப்பிட்டால் உடலில் பரவும் விஷ பூச்சிகளின் நச்சு முறியும். பலருக்கும் தாங்கள் சாப்பிடும் உணவுகள் சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் பிண்ணாக்கு கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் வயிறு, குடல் போன்றவை நன்கு சுத்தமாகி செரிமானமின்மை, குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் நீங்கி நலம் பெறுவார்கள். தவறான உணவு பழக்கம் கொண்டவர்களின் கல்லீரலின் செயல்பாடுகள் சுணக்கம் ஏற்பட்டு உடல் நலத்திற்கு மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும். இப்படிப்பட்டவர்கள் தவறான பழக்கங்களை நிறுத்துவதோடு அடிக்கடி பிண்ணாக்கு கீரையை பக்குவம் செய்து சாப்பிட்டால் கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கலாம். மலச்சிக்கல் போன்றவற்றால் மூலம் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம் ஏற்படுகிறது. இந்த மூல நோயை விரைவில் போக்குவதிலும் மூலத்தினால் ஏற்பட்ட புண்களை ஆற்றுவதிலும் பிண்ணாக்கு கீரை சிறப்பாக செயல்படுகிறது. மூல பாதிப்பு உள்ளவர்கள் பிண்ணாக்கு கீரையை அடிக்கடி சமையல் செய்து சாப்பிடலாம். வாதத்தன்மை அதிகம் கொண்ட உணவுகளை உண்பதால் வயிற்றில் வாயுவின் தன்மை அதிகமாகி சிலருக்கு வாயு கோளாறுகள் ஏற்படுகிறது. பிண்ணாக்கு கீரை உடலின் வாதத்தன்மையை சீராக்கி வாயு கோளாறுகளை சரி செய்து உடனே ஆரோக்கியம் பெறச் செய்கிறது. எனவே அடிக்கடி பிண்ணாக்கு கீரையை சாப்பிட்டு வந்தால் வாயு கோளாறுகள் நீங்கும். உடலின் நோய் எதிர்ப்பு திறன் வயது கூடிக்கொண்டே செல்லும் போது குறைந்து கொண்டே வரும். பிண்ணாக்கு கீரை சாப்பிடுவதால் அதில் இருக்கும் சத்துக்கள் இரத்தத்தில் கலந்து நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்துகிறது.
வெளியிலிருந்து உடலுக்குள் வரும் நோய்களை உண்டாக்கும் ஆபத்தான நுண்ணுயிரிகளை எதிர்த்து அவற்றை அழித்து உடலை தொற்று நோய்கள் அண்டாதவாறு இது காக்கிறது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பிண்ணாக்கு கீரையை பக்குவம் செய்து சாப்பிட்டு வந்தால் அவர்களின் இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரை அளவு கணிசமாக குறையும். எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று முறை பிண்ணாக்கு கீரையை சாப்பிடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளலாம். சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். சிறுநீரகம் மற்றும் சிறுநீர்ப்பை அது சார்ந்த உறுப்புகள் சிறப்பாக செயல்பட பிண்ணாக்கு கீரை உதவுகிறது. இந்த கீரை சிறுநீரகத்தில் உள்ள கற்களை நீக்கவும் உதவி செய்கிறது. சிறுநீரகங்கள் சிறப்பாக செயல்பட விரும்புபவர்கள் வாரம் இரண்டு முறை பிண்ணாக்கு கீரையை சமைத்து சாப்பிடுவது நல்லது. இந்த கீரையை உண்ணுவதற்கு முன்பு மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புண்ணாக்கு கீரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.